ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருஷத்துடைய top twenty five box office hit மூவிஸை தான் நம்ம இந்த வீடியோல கவுண்ட் பேசிக்கல பார்க்க போகிறோம். நம்ம கவுண்டரில் இருபத்தஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் காதலே நிம்மதி. காதலே நிம்மதி படம் முரளி, சூர்யாலாம் நடிச்சிருப்பாங்க. முக்கியமாக இந்த படத்தை சிவசக்தி பாண்டியன் மேக்கர்ஸ் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாங்க. ஆக்சுவலி அன்னைக்கு டைம்ல அவங்க நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்தாங்க. சேம் டைம் இந்த படமும் நூறு நாளைக்கு கிட்ட ஓடி ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்திருக்கும். ஆக்சுவலி இது காரணம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கவுண்டர் பார்த்திருப்பீங்க, முரளிக்கு என்ன மாதிரிலாம் அந்த டைம்ல வந்து செம பீக்கு சில்வர் ஜூப்ளிலாம் கிடைச்சுட்டு அது இந்த வருஷத்துல முரளிக்கு செம பீக் ஆகி இந்த தொண்ணூத்தெட்டாம் வருஷமே முரளி வருஷன்ற அளவுக்கு அவர் தான் அதிகமான ஹீரோ படங்கள் நடிச்சிருப்பாரு. நிறைய படம் நல்லாவும் போயிருக்கும். ஸோ அவர் ஒரு மார்க்கெட் ஹீரோவா ஆயிட்டாரு. பார்க்க போனா இந்த படத்துல அவர் கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான் பண்ணிருப்பாரு. சூர்யாவை தான் முன்னிலைப்படுத்திருப்பாங்க. எனவே நிறைய பேர் இந்த காலத்துல இந்த படம் ஓடலன்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. ஆனா அன்னைக்கு ரேஞ்சில் இந்த படம் வந்து ஒரு நார்மலான ஒரு ரேஞ்சில் தாங்க போச்சு. ஆக்சுவலி அந்த விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி மட்டும் இல்ல, இன்னமும் ஒரு சில பாடல்கள் அன்னைக்கு ரேஞ்சில் லைட்டா ஹிட் அடிச்ச பாடல்கள் தான். நம்ம இருபத்தி நாலாவதா பார்க்க போற படம் பிரியமுடன். பிரியமுடன் படம் நம்ம விஜய் ஹீரோவா பண்ணிருப்பாரு. ஆக்சுவலி விஜய் நெகட்டிவ் ரோல்ல பண்ணிருந்தாரு. இருந்தாலும் இந்த படம் பாத்தீங்கன்னா ஆறு கோடியே நாற்பது லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிடுச்சு. இதுவும் தெரியும் உங்களுக்கு, நூறு நாளைக்கு ஓட்டிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த வசூலை மைண்ட் பண்ணீங்க, இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோக்கள்லாம் அவரோட வசூல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்பொழுது இது ஃபிளாப் படம், ஆவரேஜ் படம் அப்படின்னு நிறைய பேர் வந்துடாதீங்க. அந்த பிளாக் பஸ்டர் படங்களுக்கும் இந்த படத்துக்கும் உள்ள வசூலை டிஃப்ரெண்ட் எடுத்துக்கிட்டு பாத்துங்க. இன்னொன்று இந்த படத்துக்குலாம் வந்து ப்ரொடக்ஷன் அவ்வளோ கிடையாது. ஸோ இது ஒரு ஹிட் படம் தான் சொல்லுவேன். நம்ம இருபத்தி மூணாவது இடத்துல பார்க்க போற படம் தினந்தோறும். தினந்தோறும் படம் முரளி ஹீரோ நடிச்சிருப்பாரு. தினந்தோறும் நாகராஜன் சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அவருடைய சர்வே பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நடுவில் ரொம்ப நாளாக காணாம போயிருந்தாரு, கெட்ட பழக்கத்தில் அது இதுன்னு சொல்லுவாங்க. எனவே இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேஞ்சில் நிறைய பேருக்கு ஒரு கல்ட்டு படம்ன்ற மாதிரியே இருக்கு. ஆனால் அன்னைக்கு ரேஞ்சில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது முரளி வருஷம்ன்ற மாதிரி எக்கச்சக்கமாக படங்கள் வந்துட்டு இருக்கு முரளிக்கு. ஸோ அந்த ரேஞ்சில் இந்த படம்ன்றது அவ்வளோ பெருசாக எக்ஸ்ட்ரா பிளேஸாக ஆகல. ரிலீஸ் ஆன டைம்ல தேட்டரிக்கல் ஓடல பெருசா. ஆனால் ரிவ்யூ ரேஞ்சாலும் சரி பார்த்தவங்களும் சாட்டிஸ்ஃபைட். பட் தேட்டரிக்கல்ல எக்கச்சக்கமாக படங்கள் வந்துட்டு இருக்கு. முரளிக்கும் நிறைய படங்கள் எக்ஸ்ட்ரா பீஸா இருந்துட்டு இருக்கு. அதை தாண்டி நிறைய படங்கள் அப்ப எக்ஸ்ட்ரா பீஸா வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த காரணத்தால இந்த படம் பெருசா ஓடலன்னு சொல்லுவேன். ஆனா பாக்ஸ் ஆஃபீஸா ஆறு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி இதெல்லாம் பாத்தீங்கன்னா முரளி வந்து ஒரு பெரிய பட்ஜெட் கிடையாது, அதுக்கு ஒரு ஹிட் ரேஞ்ச் பாக்ஸ் ஆஃபீஸ் கிடைச்சுன்னு சொல்லலாம். ஆனா என்ன ஒண்ணு, இந்த கதை அம்சத்துக்கு இன்னும் ரொம்ப நல்லா போயிருக்கணும்ன்ற மாதிரி இருந்தது. ஆக்சுவலி அந்த மாதிரி போல அவங்க ஆக்சுவலி இந்த தினந்தோறும் கதை அம்சம்ன்றது பாத்தீங்கன்னா காலமெல்லாம் காதல் வாழ்க இந்த மாதிரி ஒரு பெரிய வெற்றி அடிக்கின்ற எதிர்பார்த்திருப்பாங்க. இல்ல அந்த மாதிரி சில்வர் ஜூப்ளி ஓடலாம் கூட கண்டிப்பா நூறு நாள் சூப்பரா ஓடுன்ற மாதிரி இந்த கான்செப்டை நம்பி இருப்பாங்க. அது மக்கள் மத்தியில ஓட வேண்டிய படம் தான் இருந்தது. ஆனா பெருசா ஓடல. நம்ம இருபத்தி ரெண்டாவதா பார்க்க போற படம் தாயின் மணிக்கொடி. தாயின் மணிக்கொடி நம்ம அர்ஜுன் நடிச்ச படம். ஆக்சுவலி அந்த ஜெயின் பாட்டுல இந்த பேர்லாம் வந்ததுனால படம் வந்து திருப்பியும் அர்ஜுனுக்கு ஏதாச்சும் பிரேக் தர மாதிரி ஒரு படமா இருக்குமான்னு பார்த்தோம். ஆனா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அதை தாண்டி அர்ஜுனுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த நிறைய மொக்க படங்கள் மாதிரி இல்லாம இந்த தாயின் மணிக்கொடி ஒரு ஆவரேஜ்ன்றது அதுக்கு மேலேயே கொஞ்சம் ஓடிச்சு நல்ல ஒரு ஹிட்னு சொல்லலாம். அதே சமயம் முக்கியமா இந்த படத்துல அவ்வளவு பெரிய பட்ஜெட்டை வந்து நம்ம அர்ஜுன் போட்டுக்கல. ஸோ அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா ஆறு கோடியே எழுபது லட்சம் வந்தாலும் ஒரு ப்ராஃபிட்டபிள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். நம்ம இருபத்தோராவதா பார்க்க போற படம் கண்ணாத்தாள். கண்ணாத்தாள் படம் அன்னைக்கு நைன்டி கிட்ஸுக்கெல்லாம் கேட்டா தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு பெரிய வெற்றின்னு சொல்லி. ஒரு வில்லன் இல்ல ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் இல்ல ஒரு நல்ல ஃப்ரெண்டு குணச்சித்திரம் இந்த மாதிரி கேரக்டர் பண்ணியிருக்க கரனுக்கு ஒரு ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட்ல அதுவும் சாமி படமா ரிலீஸ் ஆகி இந்த படம் ஓடின ஓட்டம் வேற லெவல் ஓட்டம். அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா ஆறு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப கம்மி. இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் மெகா ஹிட் படம்ட்டே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு செம ப்ராஃபிட் படம். நம்ம இருபதாவதா பார்க்க போற படம் காதல் மன்னன். காதல் மன்னன் நம்ம அஜித்துக்கு ஆறு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி இந்த படமும் பார்த்தீங்கன்னா நூறு நூத்தி இருபத்தி நாள் ஓடி இருக்கும். அஜித்துக்கும் நல்ல ஒரு பேர் கொடுத்த படம் சொல்லணும். ஏன்னா லாஸ்ட் இயர்ல அந்த மாதிரி அவருக்கு வெற்றி இல்லை. பட் இந்த வருஷத்துல அவருக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்குது. ஆனா என்ன ஒரு கொடுமைனா இந்த படம் வந்து லாஸ்ட் இயர்ல பெரிய வெற்றிகள்லாம் இல்லாதனால ப்ரொடியூசருக்கு பெருசா லாபம் இல்லை. ஆனா வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்குலாம் லாபம் கிடைச்சது. ஸோ இந்த கணக்கு வழக்கெல்லாம் சொல்லிட்டு போனா வீடியோ எங்கேயோ போகும். ஆல்ரெடியே நிறைய விஷயங்கள் பேசினால டைம் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இப்படியே போனா இருபத்தஞ்சு படங்களை பேசுறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடும். ஏன்டா மொக்க போறன்ற மாதிரி கமெண்ட் வந்துடும். ஸோ ஷார்ட்டாக சொல்ல பார்க்குறேன். சரி, நான் சொல்ற விஷயத்தை வச்சு நீங்களே ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுங்க. ஏற்கனவே நான் சொல்றதான் எல்லா படத்துக்கும் சொல்லிக்கிட்டே போனா வீடியோ ரொம்ப லென்த் ஆகும். நம்ம பத்தொன்பதாவதா பார்க்க போற படம் நினைத்தேன் வந்தாய். நினைத்தேன் வந்தாய் படமும் அன்னைக்கு டைம்ல வந்து கான்சர்ட்டா ஹிட் அடிச்சது. அதே சமயம் அந்த ஸ்டார் காஸ்டாம் ஹிட் அடிச்சது. ஏன்னா ரஞ்சித் வில்லன், ரம்பா, தேவயானி ஹீரோயினி, விஜய் ஒரு நல்ல காமெடி பண்ற மாதிரி அந்த கும்பல் எல்லாமே சேர்ந்து ஒரு ஃபேமிலி பேக்கா இந்த படம் வந்து வந்த புதுசுல இருந்தே நல்லா தான் போயிட்டு இருந்து. ஆனா என்ன ஒண்ணு, இந்த டைமிங் செட் ஆகலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விஜய் இதுக்கு முன்னாடி கொடுத்த படங்கள்லாம் பெரிய பெரிய வெற்றியா கொடுத்துட்டாரு. ஸோ இந்த படம்ன்றது பாத்தீங்கன்னா அதை கம்பேர் பண்ணும்பொழுது அந்த அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தோட வெற்றியெல்லாம் சிலர் வந்து கேள்விக்குறி பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த நினைத்தேன் வந்தாய் படமும் தேட்டரிக்கல நல்ல ஒரு வெற்றி தான். அவங்க நூறு நாளைக்கு ரன்னும் கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா ஏழு கோடி வந்திருக்கும். இந்த பட்ஜெட்ன்றதுலாம் பாத்தீங்கன்னா மூணு கோடி ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ இது ஒரு நல்ல ப்ராஃபிட் படம். நம்ம பதினெட்டாவதா பார்க்க போற படம் அவள் வருவாளா. அவள் வருவாளா படம் ஏழு கோடியே இருபது லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஜித்துக்கு அந்த டைம்ல பீக் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. காதல் மன்னன் வரும்போதே பீக் எடுத்து ஸோ இந்த படம்லாம் ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபிளா தான் வித்தாங்கன்னு சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸை வந்து ரொம்ப கவர் பண்ணிச்சு. ஏன்னா படமே பாத்தீங்கன்னா ஒரு காலனி குடும்பம் அந்த மாதிரி போகும். அதுவும் பப்ளு பிருத்திவிராஜோட அந்த வில்லனிக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய பூஸ்டா இருந்ததுன்னு சொல்லி ஆகணும். அதே சமயம் Ajith Simran combo same time பாட்லாமும் hit அடிச்சுது. ஸோ அவள் வருவாளா அந்த டைம்ல ஒரு நல்ல வெற்றி. இந்த படத்தோட பட்ஜெட்டும் மூணு மூன்றரை கோடி தான் இருக்கும். ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா ஏழு கோடியே இருபது லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. நம்ம பதினேழாவதா பார்க்க போற படம் காதல் கவிதை. காதல் கவிதை நம்ம பிரசாந்துக்கு வந்து ஜீன்ஸுக்குலாம் அப்புறம் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்புல வரும்னு சொல்லலாம். ஏன்னா அகத்தியன்லாம் டைரக்ட் பண்றாரு காதல் கோட்டைக்கு அப்புறம் அந்த காம்போ எப்படி இருக்கும் அப்படின்லாம் பார்த்தாக்கா நம்ம அகத்தியனுக்கு ஏற்ற மாதிரியே இந்த படம் ஒரு கவிதையா போச்சு. ஆனா பிரசாந்த் அமர்க்களப்படுத்துற மாதிரி ஒரு படமா இந்த படம் அமையில தான் சொல்லி ஆகணும். ஆனாலும் அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்புறம் அந்த மார்க்கெட் இந்த மாதிரி சில விஷயங்களை ஏழு கோடி அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுச்சு. இல்ல இந்த படம் பட்ஜெட் ஒரு மூன்று நாலு கோடி கிட்ட இருந்திருக்கும். ஆக்சுவலி இவங்க ஷேர்ன்றது கொஞ்சம் அதிகமாக தான் வைத்தாங்க. அதனால இந்த படம் பெரிய ப்ராஃபிட் ஆகல. ஆனா ஹிட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆக்சுவலி கரெக்டாக சொல்லலாம் அவள் வருவாளா காதல் கவிதை இந்த ரெண்டு படத்துல எது ப்ராஃபிட்டபிலிட்டின்னு கேட்டீங்கன்னா அவள் வருவாளா தான். ஆனா கிராஸ் ஹிட்டா நம்ம காதல் கவிதையை தான் சொல்லி ஆகணும். நம்ம பதினாறாவதா பார்க்க போற படம் தர்மா. தர்மா நம்ம விஜயகாந்த் நடிச்ச படம். இந்த படத்துல விஜயகுமாரோட பொண்ணு பிரீதா விஜயகுமார் நம்ம ஹரியோட ஒய்ஃப். இல்ல அதே டைம்ல சூர்யா படத்துலயும் அவங்க அறிமுகம் பண்ணாங்க. இந்த தர்மான்றது விஜயகாந்த் ரசிகர்களுக்கு நிறைய விஜயகாந்த் ரசிகர் மன்றம்லாம் அந்த டைம்ல ஓப்பன் ஆச்சு இந்த படத்தை பேஸ் பண்ணிடலாம். ஏன்னா ஒவ்வொரு புது படம் வரும்போது நிறைய ரசிகர் மன்றம் திறப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த தர்மா வரும்போதும் நிறைய பேர் ஆக்சுவலி தர்மாவை ரொம்ப எதிர்பார்த்தான்னு சொல்லலாம் விஜயகாந்த் ஆடியன்ஸ் அன்னைக்கு ரேஞ்சில். ஆனா விஜயகாந்தோட படங்கள்லாம் அன்னைக்கு டைம்ல அவ்வளவு பெரிய வெற்றிகள் ஆகிறது இல்ல. அதே சமயம் விஜயகாந்தோட அந்த தொண்டுகள்லாம் அதிகமா வந்துட்டு இருக்கு. அவருக்கு ரசிகர் மன்றங்கள்லாம் அதிகமா வந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு மைனஸ் என்ன கேட்டீங்கன்னா தர்மா வந்து ஒரு சிட்டி லெவல் படம் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வில்லேஜ் ஆடியன்ஸ் அந்த மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் இங்க மிஸ் ஆகுறாங்க. அதனாலேயே இந்த தர்மா படம்ன்றது பாத்தீங்கன்னா எட்டு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணுச்சு. இந்த படம்லாம் பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயகாந்துக்கு ஒரு ஆறு கோடி அந்த ரேஞ்சில் தான் எடுத்தாங்க.
அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ராஃபிட் அப்படின்ட்டு பெருசாக சொல்ல முடியாது. ஆக்சுவலி பார்க்க போனால் ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். சில இடத்துல வந்து கையை கடிக்கவும் செஞ்சது. நம்ம பதினஞ்சாவதா பார்க்க போற படம் மூவேந்தர். மூவேந்தர் நம்ம சரத்குமார் தேவயானி நடிச்ச படம். ஆக்சுவலி இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அடுத்த சூரிய வம்சம்டா அப்படிங்கிற அளவுக்கு ரிலீஸ் ஆச்சு. அதனால ஓப்பனிங்கும் சரி இவங்க வித்ததும் சரி ரொம்ப பெருசு. இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கோடி கிட்ட எடுத்தாங்க. இந்த டைம்ல சரத்குமார் ஒரு பெரிய ஹீரோவா வளர்ந்து ஒரு நம்பர் ஒன் ஹீரோ ரேஞ்சில் வந்து நிற்கிறார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ராஃபிட் சூரிய வம்சம் கொடுத்துருச்சு. ஆனால் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா எட்டு கோடியே முப்பது லட்ச ரூபாய் தான் கலெக்ட் பண்ணிச்சு, அதுவும் வேர்ல்டு வைடா. இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாப் ரேஞ்ச் படம் இல்லை ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா லாஸ்ட் படம் ஜானகிராமனும் ஓடிச்சு, சூரியவம்சமும் ஓடிச்சு. ஸோ இந்த படத்தை தேட்டரிக்கல்ல வந்து அதிகமான காசு கொடுத்தே வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க தேட்டருக்காரங்களா. அந்த மாதிரிலாம் வாங்கி டிஸ்ட்ரிபியூஷன் லாஸ்லாம் ஆயிடுச்சு இந்த படத்துக்கு நிறைய. ஆனாலும் நான் சொன்ன மாதிரி அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் சில விஷயங்கள்ல பெரிய தேட்டர்லாம் கொடுப்பாங்க, நிறைய ஆடியன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம்லேயே உள்ள வருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் அதிகமாக தாங்க வரும் பெரிய ஹீரோ எக்ஸ்பெக்டேஷன் படங்களுக்குலாம். திரும்பவும் சொல்கிறேன், அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரை வச்சு தான் இந்த கவுண்ட் டவுன். ஸோ வெற்றியின் அடிப்படையில் கிடையாது. நம்ம பதினாலாவது இடத்துல பார்க்க போகிற படம் என்னாச ராசாவே. என்னாச ராசாவே முரளி சிவாஜிலாம் நடிச்சு அந்த கிராம சைட்லலாம் கொஞ்சம் நல்ல இந்த படம் ஹிட் ஆயிடுச்சு. முரளிக்கே இந்த கிராம சைட்லலாம் நிறைய படங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும் அப்போ. ஏன்னா கரெக்டாக முரளி வந்து போன வருஷம் எப்படி காலமெல்லாம் காதல் வாழ்க்கை பொற்காலம் இல்லை பொற்காலம் கிராம ஆடியன்ஸ் நிறைய கவர் பண்ணிச்சு, காலமெல்லாம் காதல் வாழ்க்கை சிட்டி ஆடியன்ஸை கவர் பண்ணிச்சு. ஸோ அதே மாதிரி இந்த நைன்டி எயிட்ல பார்த்தீங்கன்னா அவரோட படங்களை அப்படியே பிரிச்சிடலாம், சிட்டி கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இந்த என்ஆச ராசாவே செகண்ட் கேட்டகரி. ஸோ பிசி ஜென்ரலாம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துன்னு சொல்லலாம். அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக எட்டு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. ஸோ இதுவும் ஒரு மிகப்பெரிய வேற லெவல் சூப்பர் ஹிட்லாம் இல்லை, ஒரு நல்ல வெற்றியாச்சுன்னு சொல்லலாம். நம்ம பதிமூணாவதா பார்க்க போற படம் வீரம் விளைஞ்ச மண்ணு. வீரம் விளைஞ்ச மண்ணு நம்ம விஜயகாந்த் படம். ஸோ இந்த படம் நம்ம விஜயகாந்த் டபுள் ஆக்ஷன் நடிச்சாரு. இந்த படமும் பார்த்தீங்கன்னா அவருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயகாந்துக்குலாம் மார்க்கெட் கம்மியாயிட்டு வருதுங்க. ஏன்னா இந்த படம்லாம் ஐம்பது நாளைக்கு மேலே பெருசாக எங்கேயுமே ஓடலன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஓப்பனிங் மட்டும் தான் விஜயகாந்த் எடுக்குது, அதுக்கப்புறம் தேட்டரிக்கல சர்வைவிங் இல்லை. ஆனாலும் அதுக்கு வந்து இந்த வீரம் விளைஞ்ச மண்ணு பரவாயில்லன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஒரு ஒன்பது கோடியே பத்து லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. கிளியரா சொல்லணும்னா இந்த டைம்ல வேற மாதிரி காலம் மாறிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து விஜய், அஜித், பிரசாந்த் இன்னும் புது புது டேரக்டரோட படங்கள் அந்த மாதிரிலாம் ஓடிட்டு இருக்கு. அதனால விஜயகாந்தோட ஆடியன்ஸ் அப்படின்றவங்க மட்டும் தான் அவரோட படங்களுக்கு வருதுன்றதை தாண்டி பப்ளிக் ஆடியன்ஸ் நிறைய வந்து வேற வேற பக்கம் போயிட்டாங்க. ஆக்சுவலி பப்ளிக் ஆடியன்ஸ் ஒரு படத்துக்குள்ள வரும்போது தான் அந்த படம் பெரிய லெவல் ஹிட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வீர விளைஞ்ச மண்ணுக்கு நடக்கலனாலும் இந்த படத்தோட பட்ஜெட் கம்மி தான், ஆக்சுவலி தர்மாவோட கம்மி தான். அதனால இது ப்ராஃபிட்டபிள்னு சொல்லலாம். நம்ம பன்னெண்டாவதா பார்க்க போற படம் வீரதலாட்டு. வீரதலாட்டு நம்ம தனுஷப்பா கஸ்தூரி ராஜா படம். ஸோ அவருக்கே உரித்தான அந்த கிராம படங்கள்ல அந்த மாதிரி எடுத்தாரு. நம்ம முரளி ஹீரோ நடிச்ச படம். முரளிக்கும் கிராம சைடில் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி ஸோ நிறைய பேர் அன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிற அளவுக்கு ஒரு மண்மனமா அந்த பாட்டெலாம் கூட ஓரளவுக்கு ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். ஆக்சுவலி தேட்டரில் போக்குவரத்து வந்து ஸோ அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடி முப்பது லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. நம்ம பதினோராவது இடத்துல பார்க்க போற படம் ஹரிச்சந்திரா. ஹரிச்சந்திரா படம் ஒன்பது கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. அன்னைக்கு கார்த்தி வருஷம்னு சொல்லாங்க. ஏன்னா கார்த்திக்கும் வந்து நிறைய படங்கள் ஹிட் அடிச்சுட்டு இருக்கும். இல்ல வந்து மற்ற ஹீரோக்களை தாண்டி கார்த்திக்கோட இயர் ஆக்சுவலி நான் ஹீரோ டாப் டென்ல கார்த்திக் தான் முதலிடம் வச்சிருப்பேன் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் நிறைய கவர்ந்து வச்சிட்டார். ஸோ அவருக்கே உரித்தான அந்த கலகலப்பான படங்கள்ல இந்த ஹரிச்சந்திரா சொல்லலாம். கலகலப்பு அப்புறம் எமோஷனல் ரெண்டுத்தையும் வந்து செமையா ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. ஸோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு டைம்ல தேட்டருக்குள்ளேயும் நூறு நாள் ஓடின படம். இப்போ கேடிவியில் கூட போட்டால் நல்லா தான் பார்க்குறாங்க. ஆனால் என்னவோ இந்த படம் ஒரு சிலருக்கு அன்னைக்கு ஓடலையோன்ற மாதிரி தோணலாமா என்னன்னு தெரியல. பட் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக ஒன்பது கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. இதெல்லாம் ஒரு நல்ல சூப்பர் ஹிட் படம் சொல்லி ஆகணும். நம்ம பத்தாவது இடத்துல பார்க்க போற படம் சிம்மராசி. சிம்மராசி படம் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்போது பெரிய எக்ஸ்ட்ரா பீஸாக ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாட்டாமைக்கு அடுத்து ஒரு வேற லெவல் நாட்டாமையே பிச்சு பெடல் எடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹைப்ல தான் வந்தது. பட் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பத்து கோடி தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. ஒரு சில இடங்களில் இந்த படம் நல்லா ஓடினாலும் மோஸ்ட்லி இந்த படம் பெருசாக எடுக்கல. பட் இந்த படம் பட்ஜெட்டுக்கு வந்து ப்ராஃபிட் எல்லாம் எடுத்துச்சு. இவங்க எதிர்பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு மேலே எதிர்பார்த்தாங்க. ஆனால் பத்து கோடி ரேஞ்சில் தான் வந்தது. இது ஒரு சில இடங்களில் ஷேரில் வந்து அவங்களுக்கு பிரச்சனை வந்தது. ஆனால் ஒரு சில கிராமப்புறங்களில் இந்த மாதிரிலாம் வந்து ப்ராஃபிட்டாகவும் இருந்தது. ஸோ அதனால தான் சிம்மராசியோட அந்த ஹிட் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் கலவையாகவே இருக்கும். நம்ம ஒன்பதாவதாக பார்க்க போகிற படம் பூவேலி. பூவேலி படம் பத்து கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு பாக்ஸ் ஆஃபீஸ். இதுவும் நம்ம கார்த்தி படம் தான். ஆக்சுவலி அந்த தீபாவளிக்கு வந்து இந்த கான்செப்ட் வந்து அன்னைக்கு பல பேருக்கு ஹிட் அடிச்சு. அப்போலாம் கான்செப்ட் நல்லா இருந்தாலே மக்கள் தேட்டருக்கு போக ஆரம்பிப்பாங்க. சேம் டைம் உங்களுக்கு கார்த்தி, கௌசல்யா, அப்பா அந்த காம்போன்றதே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆடியன்ஸ் உள்ள கூப்பிட்டு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்து, அதே சமயம் இந்த படம் ஃபேமிலியாக குடும்பமாக இருக்கிறனால நிறைய பேரை கவர்ந்த படம். இன்னைக்கு ரேஞ்செல்லாம் இந்த படம் பெருசாக தெரியாது. ஆனால் அன்னைக்கு தேட்டருக்குள்ள ஓடும்போதெல்லாம் பத்து கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்கிட்ட கலெக்ட் பண்ணி கார்த்திகோட மார்க்கெட்டுக்குலாம் நல்ல வசூல் பண்ண படம் தான் சொல்லி ஆகணும். நம்ம எட்டாவதாக பார்க்க போகிற படம் சொல்லாமலே. சொல்லாமலே படம் நம்ம லிவிங்ஸ்டன் ஹீரோவாக பண்ணியிருப்பார். லிவிங்ஸ்டனுக்கே இந்த டைம்ல வந்து ஒரு பூஸ்டப் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலி பண்ணி கௌசல்யாவும் அப்புறம் ஒரு செம ஹீரோயினி மார்க்கெட் இருக்கு. அதெல்லாம் விட ஆர்பி சௌத்ரி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி அவர் வந்து இந்த படத்தை கொண்டு போன விதம் அது எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை பாக்ஸ் ஆஃபீஸில் பதினோரு கோடியே எண்பது லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ற அளவுக்கு உருவாக்கி தான் சொல்லணும். ஸோ இதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் இந்த படத்தோட டைரக்டர் சசி, அவர் வச்சிருந்த கான்செப்ட். இது எல்லாமே செமையா ஒரே டைம்ல ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயமா அன்னைக்கு நல்ல படங்களை தேடி தேடி பார்க்குற ஆடியன்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்க இவங்க எல்லாராலையும் வெறும் கம்மி பட்ஜெட்ல போட்டு எடுக்கப்பட்ட ஒரு படம் பன்னெண்டு கோடி கிட்ட கலெக்ட் பண்ணிச்சுங்க. ஸோ இந்த படம்லாம் ப்ராஃபிட்டாக வேற லெவல் ப்ராஃபிட், வேற லெவல் பிளாக் பஸ்டர் தான் சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டில் ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் மறுமலர்ச்சி. மறுமலர்ச்சி நம்ம மம்முட்டி நடிச்ச படம். ஆக்சுவலி பார்க்க போனா இன்னைக்கு இது ஒரு பெரிய ஜாதிய படமா மாத்திட்டாங்க. அன்னைக்கும் அந்த மாதிரி தான் மைல்டா ஓடிச்சு. ஆனா இது ஒரு ஜாதிய படம் பெருமை பேசுனாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க சமூகத்து மக்கள் மனிதர்களை வந்து அவங்க படம் பிடிச்சு காட்டினாங்கன்னு சொல்லலாம். யாரையும் மேலே ஏற்றி கீழே ஏற்றி இல்லாம அவங்களுக்குள்ளேயே மேலே கீழேன்னு வச்சு அன்னைக்கு காலகட்டம் எப்படி இருந்ததோ அதை வச்சு படம் எடுத்தாங்க. ஸோ அது வந்து பெருசாக வந்து ஹிட் அடிச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். இல்லை நம்ம மம்முட்டி வந்து என்னதான் தமிழில் படம் நடிச்சாலும் அவருக்கு வந்து மலையாள மார்க்கெட் இருக்கும். அதை தாண்டி இந்த படம் தமிழ்நாட்டில் தான் பெருசாக வசூல் ஆச்சு. ஆக்சுவலி தமிழ் படம் தான் இது. ஆனாலும் பதிமூணு கோடியே அறுபது லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் உங்களுக்கு வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ணுச்சு. ஆக்சுவலி மம்முட்டி வந்து என்னதான் டாப் ஹீரோவாக இருந்தாலும் இந்த படத்தோட பட்ஜெட்லாம் ரொம்ப கம்மி தான். ஆனால் இதுக்கு இந்த படத்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸாக கிடைச்ச ப்ராஃபிட் ரொம்ப அதிகம். ஆக்சுவலி பட்ஜெட்ன்றது பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரேஞ்சில் தான் இருந்தது. அதுவே அதிகம் தான், நாலு கோடி அவ்வளோதான் போச்சு. பட் உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்துருப்பீங்க எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. ஸோ ஒரு செம மெகா ஹிட் படம். நம்ம ஆறாவது இடத்துல பார்க்க போகிற படம் உளவுத்துறை. உளவுத்துறை நம்ம விஜயகாந்தோடைய நூற்றி இருபத்தஞ்சாவது படம். ஸோ அந்த டேகோட இந்த படம் வந்து பெருசாக வந்தது. விஜயகாந்துக்கு திருப்பியும் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருமா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருந்தோம். ஆனால் என்ன பண்றது, இந்த படமும் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு ஆவரேஜான படமாக தான் இருந்தது. ஆக்சுவலி விஜயகாந்த் ரசிகர்களுக்கு பிடிச்சிடலாம். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல படங்கள் இப்போ புழல் விசாரணை எப்படி எல்லாரையும் கூட்டிட்டு வந்ததோ, ஏன் அவ்வளோ ஏன் நீங்கள் மாநகர காவல் சேதுபதி ஐபிஎஸ்லாம் கூட எடுத்துங்க, அந்த மாதிரிலாம் இந்த படம் வந்து அதெல்லாம் தூக்கி சாப்பிடுன்ற மாதிரி எதிர்பார்த்தா இல்லையா, அது கிட்ட கூட போக முடியலன்ற அளவுக்கு தான் இந்த உளவுத்துறை படம் இருந்தது. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதே சமயம் தமிழ் சினிமாவில் நிறைய விஷயங்களை வந்து இங்கே முதல் முறையாக பண்ணியிருந்தாங்க.
ஆனால் என்னவங்க மக்கள் வேற ரேஞ்சில் போயிருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க காதல், புது விதமான கதைகள் அந்த மாதிரி ஒரு ரூட்ல போகும்போது நம்ம விஜயகாந்தோட ஆக்ஷன் வந்து அந்த அளவுக்கு பெருசாக எடுப்பில்லைன்னு தான் சொல்லணும். ஆனாலும் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ல இந்த படம் நல்லா போனது மட்டும் இல்லாமல் அப்படியே ஒரு நூறு நாளைக்கு வந்து அப்படியே தேட்டருக்குள்ள வச்சு ஓட்டினாங்க. மற்ற விஜயகாந்த் படங்கள் மாதிரி பெருசாக வந்து இந்த டைம்ல மைனஸ் ஆகல அவருக்கு. அவரோட நூற்றி இருபத்தஞ்சாவது படம் அப்படின்ற மரியாதைக்கு சர்வேவிங் இருந்தது மட்டும் இல்லாமல் பதினாலு கோடி ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸும் கலெக்ட் பண்ணுச்சு. ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட் பெருசு. ஸோ அதனால ப்ராஃபிட்ன்றது கம்மி, ஒரு சில இடங்களில் லாஸும் ஆச்சு. நம்ம அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் கண்ணெதிரே தோன்றினால். கண்ணெதிரே தோன்றினால் நம்ம பிரசாந்த் சிம்ரன் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த காம்போன்றதை நம்ம சொல்லி தெரியல, அதுக்கெல்லாம் விதை போட்ட ஒரு படமா இந்த படத்தை தான் சொல்லி ஆகணும். ஸோ சில்வர் ஜூப்ளி ஓடின படம். ஸ்ரீ பிரசாந்துக்கு இந்த வருஷம் வந்து ஒரு செம பீக். அதில் இந்த கண்ணெதிரே தோன்றினாலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வேற லெவல் வெற்றி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பல பேரை கவர்ந்து பிரசாந்தை வந்து உச்சத்துக்கு கொண்டு போறதுக்கு ஜீன்ஸ் எப்படி உதவுச்சோ அதை விட இந்த கண்ணெதிரே தோன்றினாலாம் இன்னும் ஒரு பீசென்டர் ஆடியன்ஸ் கிட்ட மிக பெருசாக கொண்டு போய் சேர்த்த படம் சொல்லணும். இந்த படத்தோட பட்ஜெட்ன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ரேஞ்சில் தான் இருந்தது. ஆனால் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு கோடி ஐம்பது லட்ச ரூபா கலெக்ட் ஆச்சு. ஸோ ஒரு செம மெகா ஹிட் பிளாக் பஸ்டர் படம் தான் சொல்லி ஆகணும் கண்ணெதிரே தோன்றினால். நம்ம நாலாவது இடத்துல பார்க்க போற படம் காதலா காதலா. காதலா காதலா நம்ம கமல் ஒரு வருஷம் கேப் கொடுத்து வந்து இந்த படம் ஆக்சுவலி ஒரு காமெடி படம் எப்பயுமே பண்ணுவார். ஒரு வேற மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறது காமெடி படம் பண்ற மாதிரி இந்த படம் பண்ணாரு. இல்ல டூயல் ஹீரோவா பிரபுதேவா இப்போ எல்லாரும் கூட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காரு, அவரு கூட சேர்ந்து இந்த படம் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம பல மூத்த நடிகர்களோட ஒரு காமெடி பட்டாளம், ஒரு காமெடி சரவடின்ட்டே சொல்லலாம். ஆனா மக்கள் வந்து இந்தியன் அவ்வை சண்முகி அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்த கமல் கிட்ட ஒரு வருஷம் கேப் கொடுத்து வரும்போது இந்த மாதிரியான ஒரு படத்தை எதிர்பார்க்கல. ஆக்சுவலி அவர் ஆசுவாசப்படுத்திக்க வந்தாரு. ஆனா மக்கள் அவர் ஆர்ப்பரிக்க காத்துட்டு இருந்தாங்க. அது ரெண்டும் கிளாஷ் ஆனதுனால இந்த படம் தேட்டரிக்கல்ல பதினஞ்சு கோடியே எண்பது லட்ச ரூபாய் தான் கலெக்ட் பண்ணுச்சு. இது கமலுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு. அவர் பெரிய வெட்டியெல்லாம் கொடுத்துட்டு பீக்ல இருந்து வராரு. இந்த படம் பட்ஜெட்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு கோடிக்கு மேல இருந்தது. அதை தாண்டி இந்த படத்தை அவங்க தேட்டரிக்கல்ல வித்த டிஸ்ட்ரிபியூஷன் அந்த மாதிரிலாம் ரேஞ்சு பாத்தீங்கன்னா அது இன்னும் அதிகமா இருந்தது. அதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஹிட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருந்தே தவிர அதுக்கு மேல ஒன்றும் சொல்றது இல்லை. ஏன்னா பார்த்துருப்பீங்க ஆக்சுவலி இந்தியன் வந்து ஒரு இந்தியன் லெவல் ஹிட், அதனால வந்து அந்த படம் பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ், அதை விட்டுருங்க. பட் அவ்வை சண்முகி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது இருபத்தி மூணு இருபத்தஞ்சு கோடி கிட்ட கலெக்ட் பண்ண படம். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வருதுன்னும் போது இந்த படத்துக்கு அவங்க எவ்வளவு எதிர்பார்த்திருப்பாங்க, கிட்டத்தட்ட இருபது கோடி கன்ஃபார்மா வரும்னு எதிர்பார்த்திருப்பாங்க. அதை தாண்டி இருபத்தஞ்சு கோடியா முப்பது கோடியான்ற மாதிரி எதிர்பார்த்தவங்களுக்கு வெறும் பதினஞ்சு கோடி ரேஞ்சில் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. ஆனா ஒண்ணுங்க, இந்த படம் வந்து காமெடி படமா வந்து நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்து பெஸ்ட் படம்லாம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தையும் சொல்லி தான் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு முழு நீள காமெடி படம். நம்ம கூட மூணாவது இடத்துல பார்க்க போற படம் நட்புக்காக. நட்புக்காக நம்ம சரத்குமார் டபுள் ஆக்ஷன் நடிச்ச படம். ஆக்சுவலி சரத்குமார் டபுள் ஆக்ஷன்ல அவர் அந்த கெட்டப்லாம் போட்டு வந்தாலே படம் ஹிட்டுன்றது எழுதி கொடுத்தலான்ற அளவுக்கு இருக்கும். அதுக்கு எந்த விதத்திலையும் சோட போகாம இந்த படம் தேட்டருக்குள்ள பதினேழு கோடி ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. இந்த படத்தோட பட்ஜெட் எல்லாமும் கம்மி தான், வெறும் ஆறு கோடி பட்ஜெட் ரேஞ்சில் தான் எடுத்தாங்க. ஆனா தேட்டருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாக் பஸ்டர் தான் சொல்லி ஆகணும். ஸோ நட்புக்காகன்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ரியல் சூரிய வம்சம் ரீப்ளேஸ்னு சொல்லுவேன். ஆக்சுவலி பாக்ஸ் ஆஃபீஸ்ல அதை பண்ணலனாலும் அது சூரிய வம்சம் ஒரு மேஜிக்ங்க. அது இங்க நடக்கலனாலும் இவங்க இந்த படத்துக்கு போட்ட எஃபெக்ட் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு கண்டிப்பா. ஸோ அதனால தான் உலக அளவில் இந்த பதினேழு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது அன்னைக்கு ரேஞ்சில் நல்ல ஒரு சம பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்லி ஆகணும். நம்ம ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் நம்ம விக்ரமன் டைரக்ஷன் பண்ண படம். போய் உனக்காக சூரிய வம்சம்லாம் ரிலீஸ் ஆகி ஒரு செம பீக்ல இருக்கிற நம்ம விக்ரம். இவரோட படம் வந்து பட்ஜெட் கம்மியில தான் எடுப்பாங்க எப்பவுமே, ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி தான் படம் எடுத்திருக்காரு இதையும். அதே சமயம் அன்னைக்கு கார்த்திக் மார்க்கெட் நல்லா இருக்கு, ஆனால் விற்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் விற்கிறாங்க. ஆனாலும் வந்து நிறைய பேர் வாங்க காத்திருந்தாங்க. ஸோ வாங்கினவங்க எல்லாருக்குமே இந்த படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட். ஆக்சுவலி தேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருக்குமே ப்ராஃபிட் தாங்க. அதே சமயம் இந்த படத்தை போய் பார்த்த அத்தனை ஆடியன்ஸும் செம ஃபன் எலிமெண்ட், செம மோட்டிவேஷன் எலிமெண்ட்னு சொல்லிட்டு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக வர அளவுக்கு படம் செம வர்த்து. ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஒர்க் அவுட் ஆகி இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸாக இருபத்தோரு கோடி கலெக்ட் பண்ணுச்சு. இந்த பெஞ்ச் மார்க் அவங்களே எதிர்பார்த்திருப்பாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு பதினஞ்சு பதினெட்டு கோடி கிட்ட எதிர்பார்த்திருப்பாங்க இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா. ஆக்சுவலி இந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படத்தோட வெற்றிங்கிறதெல்லாம் நான் அந்த படத்தோட வெற்றின்னு சொல்றதை தாண்டி விக்ரமன் படத்தோட வெற்றிங்கிறதே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் சென்டர் வெற்றி தாங்க சொல்லி ஆகணும். ஆக்சுவலி ஏ வந்து பெருசாக விட்டுருங்க, பட் சி பி இந்த ரெண்டுத்தையும் வந்து தூள் கலப்பி அத்தனை பேரையும் வந்து பார்க்க வைக்கிற அளவுக்கு வெற்றியாக வர படம். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பார்க்கறது இல்லை, கிட்டத்தட்ட சில்வர் ஜூப்ளியை தாண்டி இரநூத்தி பத்து நாளைக்கு மேலே இந்த படம் வந்து தேட்டரிக்கில் ரன் ஆச்சு. கார்த்திக் கெரியர் பெஸ்ட்னு சொல்ற அளவுக்கு இந்த படம் வந்து கலெக்ட் ஆயிடுச்சுனாலும் அதே டேரக்டர் விக்ரமன் அவரோட ஒரு பெருமை தான் சொல்லுவேன் எனக்கு இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம். ஏன்னா அந்த மனுஷன் என்ன தொட்டாலும் அப்போ வேற மாதிரி மாறிச்சு. அதுலேயும் இப்போ டாப் ரேஞ்ச் டாப் மார்க்கெட் வச்சுட்டு இருக்க கார்த்திகை போய் தொடும் பொழுது சும்மாவா இருக்கும். நம்ம கவுண்டில் முதல் இடத்துல பார்க்க போற படம் ஜீன்ஸ். ஜீன்ஸ் நம்ம பிரசாந்த் ஐஸ்வர்யா ராய் நடிச்ச படம். அதை தாண்டி இந்த படத்தை டைரக்ட் பண்ணது சங்கர். அதை தான் மெயினாக சொல்லி ஆகணும். ஆக்சுவலி சங்கர் வந்து உங்களுக்கு இந்தியனுக்கு அப்புறம் இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. அதே சமயம் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம்லாம் காட்டாம ஒரு ஜோவியலான ஒரு கதை எடுக்கிறார். அதுவும் வில்லேஜ் சைட்லாம் வேற போயிட்டாரு இந்த படத்துக்குள்ள. ஆக்சுவலி இவரோட ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏ கிளாஸ் ஆடியன்ஸ். பொதுவாகவே ஆல் சென்டர் வந்து ஹிட் ஆகும் நம்ம சங்கர், ஆல் சென்டர் மக்களும் பார்ப்பாங்க. ஆனாலும் அந்த கோரை வந்து உங்களுக்கு வில்லேஜ் சைடில் வச்சு அதுக்கப்புறம் ஏ சென்ட்ரல்ன்ற மாதிரி அவங்களுக்கு அமெரிக்கா சைடில் வச்சு பி சென்டர் மாதிரி சென்னையை கவர் பண்ணி புவர் ரிச் மிடில் கிளாஸ் எல்லாருமே இந்த படத்துக்குள்ள வந்து ஐக்கியமாக்க வச்சிருப்பாரு. அதை அதை தாண்டி பிரம்மாண்டமா என்ன இந்த கதைக்கு பண்ணணுமோ அதை எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி கிட்டத்தட்ட பட்ஜெட்டை பத்தொன்பது கோடி ஏற்றி விட்டாரு. அதுக்கெல்லாம் இந்த படம் வர்த்தான்ற அளவுக்கு, ஏன்னா கதைக்களம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கதைக்களம் வந்து இங்க அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கில் ஒரு கேஷுவல் கதைக்களம் தான். இதை ஒரு அஞ்சு கோடி பட்ஜெட்ல எடுத்து அழகா வந்து ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம். ஆனால் சங்கர் ஆச்சே என்ன பண்ணுவாரு, என்னென்னவோ உள்ள பண்ணி வந்தாரு. ஆனால் அதெல்லாம் தான் வந்து ஆடியன்ஸுக்கு ஹிட் ஆச்சு. கிட்டத்தட்ட பார்க்க போனால் அந்த அதிசயம், அப்புறம் அந்த எலும்புக்கூடு கிராஃபிக்ல ஆடுறது, இன்னும் நிறைய அந்த டெக் விஷயங்கள் அது இதுன்னு சொல்லி, அப்புறம் அந்த டபுள் ஆக்ஷன்ல அவர் கொடுத்த அந்த எஃபெக்ட் அதெல்லாம் சேர்ந்து வழக்கம் போல நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமாவே இந்த படம் மூலமாகவும் கவர்ந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபாய் வேர்ல்டு வைடா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எடுக்க வச்சிட்டாருங்க நம்ம சங்கர். ஆக்சுவலி என்னத்தை சொல்றது, ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன்ற மாதிரி தான் சொல்லணும். இத்தனைக்கும் இந்த படம் வரும்போது இன்னொரு விஷயமும் பிரசாந்துக்கு மார்க்கெட் பெருசாக கிடையாது. ஏன்னா எல்லா படமும் அவருக்கு சுமாராக தான் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி அவருக்கு நைன்டி டூ அந்த செம்பருத்திக்கு அப்புறம் இருந்த மார்க்கெட்டையே அப்படியே குறைச்சி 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 டோட்டலாக இந்த ஜீன்ஸ் தான் அவரோட மார்க்கெட்டையே உச்சத்துக்கு கொண்டு போக வச்ச படம் சொல்லலாம். ஆனால் மார்க்கெட் இல்லாத ஒரு ஹீரோ தான் நான் அன்னைக்கு சொல்லுவேன். அதை நிறைய பேர் ஒத்துக்கலனாலும் அவ்வளோ பெரிய வெற்றி இல்லாத ஹீரோவை என்னங்க சொல்றது. ஆக்சுவலி அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன்ற மாதிரி சங்கர் தொட்டதெல்லாம் பொண்ணுன்ற அளவுக்கு இந்த படமும் எவர் கிரீன் ஹிட் ஆயிடுச்சு.